Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, பயம் வேண்டாம், பதற்றம் அடையாதே. நடந்து முடிந்தவைகளை எண்ணி எண்ணி கண்கலங்கி நிற்காதே. என் பிள்ளையே, என் செல்லமே, நீ உன் தவறுகளுக்கு எப்போது என்னிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாயோ அப்போதே உன் சாய் தேவா அவைகளை மன்னித்து விட்டேன். மீண்டும் அந்த தவறுகளை நினைத்து நீ வருத்தமடைய வேண்டாம். உன் மனதை வேதனைப்படுத்தச் செய்யாதே. நீ எடுக்கும் முடிவுகளில் எப்போதும் போல உறுதியாக இரு. என் செல்லமே, உனக்குள் எந்த குழப்பமும் வேண்டாம். உனக்கு நல்ல நிறைய திறமைகள் இருக்கிறது. வெளிப்படுத்த சரியான வாய்ப்பு அமையாமல் இருந்து வந்தது. இனி அதற்கான வாய்ப்புகளை நான் உன் தந்தையாகிய நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். மனம் தளராதே. நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியாக வாழ்க்கையை வாழ நான் என்றும் என் செல்ல பிள்ளையான உன்னோடு துணையாக இருந்து உன்னை நல்வழிப்படுத்துவேன். நீ நலமாக வாழ்வாய். உன் பாதையில் தொடர்ந்து செல். விதி என்று நினைத்து எதையும் விட்டுவிடாதே. உன் சாயப்பா என்னிடம் சொல்லிவிட்டாயல்லவா, தாமதமானாலும் தரமான வெற்றியை நான் உனக்கு கொடுப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்வு மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இந்த கஷ்டங்கள், கவலைகள் அத்தனையில் இருந்தும் உன் தந்தை உன்னை மீட்டெடுக்கப் போகிறேன். இன்று இரவு முதலே உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றது. நாளைய விடியல் உனக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். நீ சுயமரியாதையோடு கௌரவத்தோடு ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிச்சயம் வாழ்வாய். உன்னுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் என்றும் வீண் போகாது. ஏமாற்றத்தையும் ஆதங்கத்தையும் போதுமான அளவு சந்தித்து விட்டாய். இனி சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அதிக அளவில் காணப்போகிறாய். என் பிள்ளையே, பயப்படாதே. வந்த சில தடைகளை எண்ணி மனம் வருந்தாதே. வரப்போகின்ற உயர்வு பெரியதாகும். உன் எண்ணம் எதுவோ அதுபோலே எல்லாம் வண்ணமயமாகும். இருளிலிருந்து உன் தந்தை உன்னை மீட்டெடுத்து விட்டேன். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிருக்க பழகிக்கொள். நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உலகம் உன் வசப்படும். பதில் கூறும் இடத்தில் இருக்கும் உன்னை கேள்வி கேட்கும் இடத்தில் நான் உருவாக்குவேன். என்னை விட்டு நீ போகாதபடி தக்கவும் வைப்பேன். நீ எல்லாம் என்று நினைத்து ஒருவர் உன்னை காயப்படுத்துகிறார் என்று வருத்தப்படாதே. என் பிள்ளையே, உன் காயங்களுக்கு மருந்தை நான் தருகிறேன். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருந்து உனக்கான வழியை காட்டுவேன். நம் வாழ்க்கையில் இப்படி நடந்துவிட்டதே, அப்படி நடந்துவிட்டதே என்று பயப்படாமல் முன்னேறிச் செல். தடைகளை தகர்த்தெறிந்து உன் சாய் தேவா நான் உனக்கான வழியை நிச்சயம் காட்ட என்றும் தவறமாட்டேன். என் கைகள் உன் கைகளை இறுக பற்றி இருக்கிறது.
என் பிள்ளையே, உன் தந்தை நான் உன்னோடு இருக்கும்போது உன்னை வெற்றி பாதையில், சரியான உனக்கான பாதையில்தான் உன்னை பயணம் செய்ய செய்வேன். பயப்படாதே, குழம்பாதே. இதோடு எல்லாம் முடிந்துவிட்டதே என்று குழம்பாதே. முதலில் மனதை தெளிவாக வைத்துக்கொள். உன் மனம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறதோ, எந்த அளவுக்கு நேர்மையாக சிந்திக்கிறதோ, அந்த அளவுக்கு உன் வாழ்வு மாறும், வசந்தமாகும். என் பிள்ளையே, உன் எண்ணங்களுக்கு அதீத சக்தியுண்டு. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று எதை பற்றி ஆழமாக சிந்திக்கிறாயோ அந்த அளவுக்கு இறைவன் அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பான். நான் சொல்கிறேன், உன் சாய் சொல்கிறேன், என் மீது நம்பிக்கை கொண்ட நீ பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். திடமான மனதோடு நம்பிக்கையோடு இரு. பிறகு பார் உன் வாழ்வு எப்படி மாறப்போகிறது என்று. என் செல்ல பிள்ளையான நீ வளமாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. என் பிள்ளையே, உன் கண்களில் வடியும் கண்ணீரை துடைத்து நான் இருக்கிறேன், நம் சாயப்பா நம்மோடுதான் இருக்கிறார், நிச்சயம் நம் வாழ்வை மாற்றிக் கொடுப்பார் என்ற தன்னம்பிக்கையோடு முன்னேறி வா. என் பிள்ளையே, உன் முன்னேற்றத்திற்காக, உன் மகிழ்ச்சியை காண, உன் முகத்தில் சிரிப்பை காண உன் சாய் நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, மகிழ்ச்சியோடு எழுந்து வா. உன் வாழ்வை வளமாக மாற்றிக் கொடுக்கிறேன். உன் வாழ்வில் உன்னை பிடித்து ஆட்டிய அத்தனை பிரச்சனைகளையும் நான் அடியோடு அழித்து கொடுக்கிறேன். என்னை நம்பியிரு, உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, உன்னோடு எப்போதும் உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன். உன் தந்தை உன் சாய் தேவா இருப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.